விஷமாயிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விஷமாகுது. உணவு விஷமாவது ஒரு பக்கம்னா, உணவு கலப்படம் இன்னொரு பக்கம். அதாவது வர்ற பொருட்கள் எல்லாத்துலேயுமே அரிசியிலேயே கலப்படம் வந்துருச்சு. எல்லாரும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறீங்களா? அரிசியிலேயே கலப்படம். அப்போ நம்ம உணவுப் பொருளை முதல்ல இயற்கையாக உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு உள்ள நினைஞ்சோம்னா அதில் ஏகப்பட்ட சிக்கல்கள். அப்போ என்ன சிக்கல்கள்னா, 40 வருஷமாக நம்ம வந்து உரத்தை போட்டு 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 மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் எல்லாம் வேனிஷ் ஆயிடுச்சு, இறந்து போச்சு. மண்ணுடைய தரம் குறைஞ்சி போச்சு. இந்த மண்ணுடைய தரம் பெற்றோர்களுக்கு எப்படினாலும் யாராவது ஒருத்தவங்க விவசாயம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. கண்டிப்பாக உங்க சொந்தக்காரங்க யாராவது அப்பா அம்மா யாராவது ஒருத்தவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் மட்டும் கொடுங்க. உங்களால முடிஞ்ச ஒரு நல்ல விஷயம் இது, புரியுதுங்களா? இந்த பூமியை வந்து நம்ம வளமாக்குறது மிக மிகப்பெரிய ஒரு புண்ணியம், கடமை இல்லை, இது வந்து ஒரு பெரிய புண்ணியம், சரிங்களா? இந்த பூமியில நிறைய கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்கு. நீங்க ஒரு கோயில்ல போய் அன்னதானம் ஒரு 100 பேருக்கு போடுறீங்கன்ற என்ன புண்ணியமோ அதை விட ஒரு 10 சென்ட்டுக்கு கோடிக்கணக்கான நுண்ணுயிர்களுக்கு இது வந்து ஒரு உணவு. ஒரு ஜீவனுக்கு நீங்க உணவு அடிச்சா என்னது? ஒரு புண்ணியம் தான். அது ஒரு சிம்பிளா எவ்வளவோ மாடுகள் இருந்த இடத்துல அழிஞ்சு போச்சு. குறைஞ்ச மாடுகளை வச்சு நம்ம ஓரளவுக்கு பூர்த்தி செய்யறதுக்கான ஒரு ஃபார்முலா என்ன பண்றோம் அப்படின்னா, நாட்டு மாட்டு சாணம் எடுத்துக்கிறோம். 10 கிலோ தான். ஒரு நாளைக்கு ஒரு மாடு எவ்வளோ போடும் சாணம்? 10 கிலோ போடும். ஒரு 5லேருந்து 8 லிட்டரு கோமியம். கோமியம் வந்து ஓரளவுக்கு காலையிலே பிடிக்கலாம். இல்லைன்னா நாம என்ன பண்ணியிருக்கோம்னா, அங்கே ஷெட்டு கட்டி ஷெட்டில் வந்து ஒரு கிராஸ் ஒரு சாய்வாக ஒரு தளம் போட்டு அதில் வந்து கோமியம் கலெக்ட் பண்ணுறோம். கோமியம் கலெக்ட் பண்ணி அது ஒரு 10 லிட்டரு. கோமியம் பழசாக இருந்தால் நல்லது, சாணம் வந்து புதுசாக இன்னைக்கு போட்ட சாணமாக இருந்தால் நல்லது. ரெண்டு விஷயம் எடுத்துக்கிட்டீங்களா? மூணாவது, இப்போ இதுக்குள்ளே இருக்கிற நுண்ணுயிர்களை பெருக்கம் செய்யணும். இந்த நுண்ணுயிர்களை வந்து பெருக்கம் செய்யறதுக்காக அது கூட என்ன பண்ணுறோம், உளுந்து மாவு இல்லைன்னா தட்டைப்பயிர் மாவு இல்லைன்னா வந்து மலாட்டை பயிர் மாவு, இந்த மாவு வந்து மாவையும் அதுக்கான இனிப்பு சுவைக்காக ஒரு 2 கிலோ வெல்லம். என்ன பொருள் எடுத்துருக்கோம்? 4 பொருள். 10 கிலோ சாணம், ஒரு 10 லிட்டரு கோமியம், 2 கிலோ மாவு, 2 கிலோ வெல்லம். எந்த நிலத்துக்கு நீங்கள் பாய்ச்ச போறீங்களோ அந்த நிலத்துல இருக்கிற ஒரு வளமான ஒரு கைப்பிடி மண், 5 பொருள் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி அது கூட 200 லிட்டரு தண்ணி ஊற்றி கலந்து 2 நாளைக்கு வச்சிருக்கணும். எதுக்கு 2 நாளைக்கு வச்சிருக்கோம்? மீத்தேன் ஒரு வாயு பற்றி படிச்சிருக்கீங்களா? படிச்சிருக்கீங்களா? ஓசோனை ஓட்ட போடுது, கரெக்டா? கண்டிப்பா தெரியுமா அதை பத்தி? சாண குவியல் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் மீத்தேன்னு எவாபரேட் ஆகும். அது வந்து நமக்கு நாம் அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணோம்னா எடுத்து என்ன பண்ணலாம்? மீத்தேன் வச்சு என்ன பண்ணலாம்?
சமையலுக்கு எரிவாயுவா பயன்படுத்தலாம். தெரியுதுங்களா? அந்த டெக்னாலஜி தெரியாது. ஓகே, இப்போ இந்த நாளை மட்டும் யூஸ் பண்ணி உரங்களை முதல்ல சாணம் 10 கிலோ. இதை ஏன் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் அப்படின்னா, கொஞ்சத்துக்கு கொஞ்சம் உங்களுக்கு மைண்ட்ல ஈஸியா பதியும். இதை வந்து யாருக்காவது இப்ப இதோட நிறுத்திடலான்னு பார்த்தா நல்ல கேள்வி. இப்ப என்னன்னா, இப்ப நீங்க ஓரளவுக்கு நிலத்தை வளமாக்கிட்டீங்க, ஏதோ ஒரு பயிர் வைக்கிறீங்க. பயிர் அடுத்தது என்ன பண்ணும்? பூச்சி வந்து தாக்கும். எந்த பயிரை பூச்சி தாக்கும் நீங்க சொல்லுங்க?
மல்லாட்டை செடி.
அப்படிலாம் இல்ல. இப்ப ஒரு காய்ச்சல் வருது, முதல்ல உன்னைய தாக்குமா என்னைய தாக்குமா? என்னைய தான் முதல்ல தாக்கும். ஏன்னா நான் வந்து வீக்கா இருக்கேன். நீ ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா உன்னைய தாக்காது. அப்ப என்ன பண்றோம்? பயிர் ஒன்று. அதுக்கு தான் நம்ம என்ன பண்றோம்னா இண்டிஜீனியஸ் வெரைட்டி, அதாவது பாரம்பரிய ரக வித்துக்களை கொண்டு வரோம். இப்போ நீங்க இப்போ இங்க ஒரு நெல் ரகம் பாக்குறீங்க, அங்க போர்டு வச்சிருந்தது பாத்தீங்களா? பூங்கார் நெல். இதை பத்தி நீங்க நெட்ல தேடி பாக்குறீங்க, பூங்கார்னா என்ன, எதுக்காக அதை சாப்பிட்றோம் அப்படின்னு. அதனுடைய லீஃபை போய் பார்த்தீங்கன்னா சொர சொரன்னு சும்மா இப்படி வச்சு கிழிச்சிங்கன்னா கை கிழிச்சிரும். இப்போ இந்த இடத்துல ஒரு மாப்பிள்ளை சம்பா நட்டுருக்குறோம், இது இவ்வளோ உயரம் வளரும். இன்னும் நீங்க 4 மாசம் கழிச்சு வந்தீங்கன்னா இவ்வளோ உயரத்துல இருக்கும். என்ன அப்படின்னா அந்த வித்து, அந்த பயிருடைய ஸ்ட்ராங்னஸ். இப்போ நாம ஒரு நோய் வருது அப்படின்னா முதல்ல அந்த நோஞ்சா பசங்க பூரா அவுட் ஆயிடுவானுங்க, கரெக்டுங்களா? அதை தாண்டி ஸ்டாண்ட் பை நிக்கிறோம்னா அதுக்கு தான் பாரம்பரிய விதைகளை தேர்ந்தெடுக்கணும், கரெக்டா? இது ஒரு கண்டிஷன். அதையும் தாண்டி வருது அப்படின்னா இந்த இடத்துல ஒரு சின்ன போர்டு வச்சிருப்போம் பாருங்க. ஏப்பா போட்டோ எடுக்க. சரி, இப்ப அதையும் தாண்டி ஒரு பூச்சி தாக்குதல் வருது, அதுல இருந்து தப்பிக்கணும் சார் அப்படின்னா இங்க வந்து ஒரு சின்ன போர்டு வச்சிருப்பேன், வரப்பு பயிர்கள்னு பேரு. இப்ப பூச்சிகள்ல வந்து 2 விதம் இருக்குமா, வெஜிடேரியன் பூச்சி, நான்வெஜ் பூச்சி.
உச்சியில் கூட வச்சு.